அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.Kalaivanan. நம்ம முத்திரைகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு வந்து சட்ட முத்திரை அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்த சட்ட முத்திரை ஏன் பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த செல்ஃபோன் எப்போ வந்துச்சோ அந்த தூங்குற டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆச்சு. முன்னாடி வந்து மேக்ஸிமம் 10 மணிக்கு படுப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த மேக்ஸிமம் தள்ளி போயிடுச்சு. 12 மணிக்கு படுக்கிறாங்க, நைட்டு 1 மணி ஆகுது, நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு காலையில் வெடிகாலையில் படுக்கிறாங்க. இந்த மாதிரி அந்த ஸ்லீப்பிங் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடுது. அதனால் என்ன ஆகும், அடுத்த நாள் வந்து உற்சாகமாக இருக்க முடியாது, ஒரு டென்ஷனாகவே இருக்கும், ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்கும், டயர்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாமே என்ன ஆகும்னா எதிர்காலத்தில் தூக்கமே சரியாக வராது. செல்ஃபோன் பார்த்தா தான் தூக்கணுங்கிற மாதிரி ஒரு அடிக்ஷனுக்கு போயிடுறாங்க. அந்த அடிக்ஷன் வந்து கொண்டு வரத்துக்கு இந்த சட்ட முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். இன்னொரு விஷயம் வந்து பேக் பெயினில் இருக்கும், அதாவது ஸ்பைனல் கார்டில் வரக்கூடிய பெயின், பேக் பெயின் இருக்குல்ல, low back pain, cervical pain, இது எல்லாமே யாருக்கு வரும்? இந்த டூ வீலர் வந்து ரொம்ப கிலோமீட்டர் டெய்லி ஓட்டுறவங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரெப்பு இருப்பாங்க, இல்லை மற்ற வேலையில் இருக்கிறவங்க, இல்லை ட்ராவல் பண்ணுறவங்க, இந்த டூ வீலரில் அதிக தூரம் ஓட்டுறவங்களுக்கு அந்த சாலைகள் வந்து குண்டு குழியுமாக இருக்கும். சில சாலைகள் வந்து மழை காலத்தில் இன்னும் மோசமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இந்த முதுகு வலி கண்டிப்பாக வரும். அப்போ இந்த சட்ட முத்திரை பண்ணுறது சிறப்பானதாக இருக்கும். இன்னொன்று டெயில் போனில் வரக்கூடிய பிரச்சனைகள். இந்த டெயில் போனில் என்னென்னா சில பேருக்கு வாயுக்கள் வந்து டெயில் போனில் போய் இறங்கிடும். அதாவது இந்த முதுகோட அடி பகுதியில். அப்போ அவங்க உட்கார்ந்தாவே அவங்களால வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். நார்மலாக அவங்களால கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாது. இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வந்து அந்த டெயில் போனில் வரக்கூடிய பாதிப்பால் ஏற்படும். அதுக்கு எல்லாமே இந்த சட்ட முத்திரை ரொம்ப சிறப்பாக செயல்படும். சட்ட முத்திரை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சுண்டு விரல், இந்த நடு விரல், அப்புறம் கட்டை விரல் மூணும் வந்து இணைஞ்சிருக்கணும். இந்த மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் நீட்டிகிட்டு இருக்கணும். இதுதான் வந்து இந்த சட்ட முத்திரையோட செயல்முறை விளக்கம். இதே மாதிரி இப்போது சில பேருக்கு வந்து இந்த கை விரல்கள் வந்து சரியாக பண்ண முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த சுண்டு விரலை இந்த மாதிரி இணைக்கணும். இணைச்சி பண்ணால் நல்லது. மற்ற விரலை அப்படி நம்ம பண்ணணும். சில பேருக்கு சரியாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கைகளோட தசைகளை ரொம்ப மெலிசாக அசைச்சு அசைச்சு அந்த முத்திரைக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரலாம். எடுத்தவொடனே வந்து பொசிஷனுக்கு வரலையே நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். எந்த பொசிஷனில் நீங்கள் வைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட பொசிஷன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கரெக்டான பொசிஷனுக்கு நம்ம கொண்டு வர முடியும். எப்படின்னா இதான் சுண்டு விரலை, கட்டை விரலை, இந்த மாதிரி இந்த விரல் வரும்.
நடுவிரல், அப்புறம் மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் நேராக நிமிர்ந்த மாதிரி இருக்கும். இதுதான் வந்து சட்ட முத்திரை. இந்த சட்ட முத்திரை பண்ணும்போது நான் சொல்ல இவ்வளோ பிரச்சனைக்கும் ஈஸியாகவே தீர்வு காண முடியும். எவ்வளோ நேரம் பண்ணலான்னா 20 நிமிஷத்துலேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து பண்ணணும். ஓய்வாக இருக்கும் போது பண்ணுங்கள். முத்திரை பண்ணுறதுக்குமே கைகளை மட்டும் கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.